தீபாவளி வீட்டில் வழிபடுவது ஏன்? எண்ணெய் குளியல், லட்சுமி பூஜை, உகந்த நேரம் என்ன? நம் மனதுக்கு மிகவும் நெருக்கமான திருநாள். நாடு எங்கும் கொண்டாடப்படும் இந்த திருநாள் பலவிதமான முக்கியத்துவங்களை கொண்டது. ஒரு ஆண்டு முழுவதும் உற்சாகமாக எங்க தேவையான சக்தியை நமக்கு கொடுப்பது, ஆன்மீகம், பொருளாதாரம், ஆயுள், ஆரோக்கியம், அன்பு, நல்லுறவு அனைத்தும் பெருக செய்ய வழிபாடுகள் உள்ளடக்கியது. அதனால்தான் நம் பாரத தேசம் எங்கும் தீபாவளி வெகு சிறப்புடன் கொண்டாடப்படுகிறது. தீபம் என்றால் விளக்கு, ஆவளி என்றால் வரிசை. தீபங்களை வரிசையாக ஏற்றி வழிபடும் நாள் தீபாவளி. வாருங்கள், இப்படி தீபாவளி குறித்த பல தகவல்களையும் வழிபடும் முறைகளையும் எண்ணெய் குளியல், லட்சுமி குபேர பூஜை ஆகியவை செய்ய உகந்த நேரம் என்ன ஆகியவை குறித்து அறிந்து கொள்வோம். தீபாவளி கொண்டாடுவது ஏன்? முன்னொரு காலத்தில் நரக அசூரன் என்கிற அசூரன் இருந்தான். அவன் மிகுந்த வலிமை நிறைந்தவன், பூமாதேவியின் மைந்தன். ஆனால் பெரும் பாவங்களுக்கு அஞ்சாதவன். அப்படிப்பட்டவனை சத்தியபாமாவின் துணையோடு வதம் செய்தார் கிருஷ்ணன். அவன் இறந்ததும் அவன் கடத்தி ஆயிரம் கணக்கான பெண்கள் விடுதலை செய்தார் பகவான் கிருஷ்ணன். அப்படி பெண்கள் வாழ்விலிருந்த அடிமைத்தனம் என்னும் இருள் நீங்கி விடுதலை என்னும் ஒளி பெற்ற நாள் தீபாவளியாக கொண்டாடப்பட்டது என்கிறார்கள் பெரியோர்கள். மேலும் நரகாசுரன் சாகும் தருவாயில் அதர்மம் அழிந்த ஒளி திருநாளாக இந்நாள் மக்களால் கொண்டாடப்பட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாராம். அவர் கோரிக்கை பகவான் கேட்க தீபாவளி ஒரு கொண்டாடப்பட்டு வருகிறது. ராமாயணத்தில் தீபாவளி ஸ்ரீராமர் வனவாசம் முடிந்து நாடு திரும்பினார். அந்த நாள் தீபாவளி என்பார்கள். அதுவரை களையெழுந்து காணப்பட்ட அயோத்தி புத்துணர்ச்சி கொண்டது. கோசலை தன் மருமகளான சீதையை அழைத்து, அயோத்தி இனி ஒளிப்பெற விளக்கேற்றிவை என்று கூறினாள். சீதை தீபங்களை ஏற்றி வைத்த அன்று முதல் தீபாவளி மக்கள் போற்றும் மாபெரும் பண்டிகையானதேன்வார்கள். திருமகள் திருமாலை மணந்த நாள் தேவர்கள் பாற்கடலை கிடைந்த போது அதிலிருந்து தோன்றியவள் மகாலட்சுமி. அவள் அழகைக் கண்டு தேவர்களும் அசுரர்களும் ஆசை கொள்ள மகாலட்சுமியோ யோகத்தில் ஆழ்ந்திருந்த மகாவிஷ்ணுவையே மனம் புரிய விரும்பினாள். அவளின் விருப்பத்தை ஏற்றுக்கொண்ட பெருமாள் மகாலட்சுமியை திருமணம் செய்து கொண்ட நாளும் தீபாவளி என்கிறார்கள். அதனால்தான் இந்த நாளில் லட்சுமி பூஜை செய்வது வழக்கம். வட இந்தியாவில் லட்சுமி பூஜை செய்து புதுக்கணக்கு தொடங்குவது தீபாவளி நாளிலேயே. எப்படி கடைபிடிக்க வேண்டும்? தீபாவளி நாளன்று அதிகாலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். ஆனால் நரக சதுர்த்தசி எனப்படும் தீபாவளி அன்று உஷத் காலத்தில் எழுந்து எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். தைலே லக்ஷ்மி ஜலே கங்கா என்பது புராண வாக்கு. அதாவது தீபாவளி நாளில் எண்ணெயில் லட்சுமி உட்கார்ந்திருக்கிறாள், நீரில் கங்கை இருக்கிறாள்.
பொதுவாக கங்கையில் நீராட காசிக்கு செல்ல வேண்டும். ஆனால் தீபாவளி அன்று அதிகாலை வேளையில் அனைத்து நீர்களிலும் கங்கையின் சாநித்தியம் நிறைந்திருக்கும். அப்படிப்பட்ட கங்கை சகல பாவங்களும் போக்கும் சக்தி கொண்டது. லட்சுமி நம்மோடு இருந்தால் ஐஸ்வர்யம் பெறும். இதற்காகவே பெரியோர்கள் இப்படிப்பட்ட நியமங்களை வகுத்திருக்கிறார்கள். அதிகாலையில் என்னை குளியல் செய்யச் சொல்கிறார்கள். நீராடிய பிறகு புத்தாடை அணிந்து இறைவனையும் வீட்டு பெரியோர்களையும் வணங்க வேண்டும். பிறகு மத்தாப்புகள் கொளுத்த வேண்டும். புரட்டாசி மாதத்தில் நம் முன்னோர்கள் பூவுலவுக்கு வந்து தங்கியிருப்பார்கள் என்பது நம்பிக்கை. அவர்கள் மீண்டும் பித்ருலோகத்துக்கு திரும்பும் காலமான ஐப்பசி அமாவாசை நாளில் ஏற்றும் தீபங்களும் மத்தாப்புகளும் அவர்களுக்கு தேவையான வழியை காட்டும் என்று சொல்வார்கள். மேலும் மத்தாப்புகளை கொளுத்துவதன் மூலம் மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பொங்கும். தீபாவளி அன்று வீட்டில் லட்சுமி குபேர பூஜை செய்வது அவசியம். குறிப்பாக வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வணிக தளங்களில் இந்த பூஜையை செய்து வந்தால் வியாபாரம் திருஷ்டியாகி லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. வீட்டில் லட்சுமி தேவியின் படம மற்றும் குபேரனின் படங்களை வைத்து விளக்கேற்றி வீட்டில் இருக்கும் ஆபரணம் ஏதேனும் ஒன்றை அணிவித்து மகாலட்சுமிக்கு உரிய அஷ்டோத்திரம் படித்து பூசை செய்வது அவசியம். வில்வம் கொண்டு பூசை செய்தால் செல்வம் சேரும். இந்த நாளில் பூஜை முடிந்து ஏழைகளுக்கு தேவையான உடை, உணவு ஆகியவற்றை தானம் செய்தால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் பெருகும். எப்போதும் ஐசுவரியம் நிறைந்து காணப்படும். கங்கா ஸ்நானம் என்னை குளியல் செய்ய உகந்த நேரம் காலை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணிக்குள். லட்சுமி குபேர பூஜை செய்ய உகந்த நேரம் மாலை ஆறு மணி முதல் எட்டு மணிக்குள் செய்ய வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் செய்து கமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லவும். நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு கருத்தும் எனக்கு இன்னொரு வீடியோ போட உதவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்டில் லட்சுமியை போற்றி கமெண்ட் செய்யுங்கள். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.